இப்போ முழங்கால் மூட்டு வலி பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்குது. அது வந்து ஏஜ் ஃபேக்டர், அவங்களுடைய வயதை சார்ந்ததாக இருக்கலாம். அடுத்து வந்து சத்துணவு குறைபாடு, அடுத்து குறிப்பாக கால்சியம் குறைபாடு, இது போன்ற காரணங்களால் வந்து இந்த முழங்கால் மூட்டு வலி வர்றது காமன். இதுக்கு ஒரு எளிமையான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். இது மாதிரி கொஞ்சம் உயரமான பகுதியில் உட்காந்துட்டு காலை இது மாதிரி வச்சுட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரல் நடுவிரலையும் அந்த முழங்காலுக்கு சில்லெலும்புக்கு கீழே ரெண்டு பள்ளம் இருக்கும், அதில் அழுத்திக்கிட்டு அப்படியே நீங்கள் வந்து இப்படி பண்ணீங்களா மெதுவாக பண்ணணும். நான் ஸ்பீடாக பண்ணி காட்டுறேன். நீங்கள் மெதுவாக பண்ணுறப்ப உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி வந்து சரியாக போயிடும். இங்கே பார்த்தீங்களா, அந்த கையில் அந்த விரல்களை இங்கே வைக்கிறது தான் மிக மிக முக்கியமானது. அந்த விரல்களை இங்கே வச்சுட்டு அப்படியே மெதுவாக மெதுவாக 1 2 3 4 5 6 இது மாதிரி காலை மாலை நீங்கள் அழுத்துனீங்கன்னு சொன்னால் அங்கே ரத்த ஓட்டம் அதிகரித்து ரத்த சுழற்சி அதிகரித்து உங்களுக்கு அந்த முழங்கால் மூட்டு வலி போகும். அது இல்லாமல் இந்த முழங்கால் மூட்டு வலிக்கு எங்கெங்கே அழுத்தத்தினால எங்கெங்கே வலி இருந்தால் எந்தெந்த உறுப்புகள் பாதிச்சிருக்கலாம் அப்படிங்கிற இந்த வீடியோவில் வந்து விளக்கி சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் கவனமாக கேட்டுக்கிறங்க. அதனால் உணவு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள்.
இப்ப osteoarthritis of knee joint. Knee joint என்ன? மூட்டா. என்ன மூட்டு?
என்ன மூட்டு?
நீ ஜாயிண்ட் தான் சொன்னேன். முழங்கால் மூட்டு, முழங்கால் மூட்டு, முழங்கால் மூட்டுல வலி இருக்கிறது தான் osteo arthritis of knee joint சொல்லுவோம். ஓகே, இதுல இந்த மூட்டு வலி வந்து it's common for the old people, aged people வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதனால? எதனால?
எலும்பு தேய்மானம். வயசா வயசா.
வயசாச்சுனாக்க எலும்பு தேய்மானம் இருக்கும், சத்து குறைபாடு இருக்கும். அங்க இருக்க குழிவு இருக்கு இல்லையா, அந்த குழிவு பண்ட பண்ட இருக்கும். அதனால தேஞ்சு போயிட்டு இருக்கலாம் சொல்லுவாங்க. ஓகேவா? அது ஒண்ணு. அப்புறம் கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கலாம், சத்து குறைபாடு இருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன சாப்பிட சொல்லுவீங்க பேஷண்ட்டை?
Calcium.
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 Calcium rich இதுல இருக்கு முட்டைகோஸ், காலிஃபிளவர், அப்புறம் மில்க், தூய்மையான பசும்பால் சாப்பிட சொல்லலாம். இது டெய்லி சாப்பிட்டாலே ஒரு 90 நாள் சாப்பிட்டு நல்லா ஏறிடும். டெய்லி சாப்பிடணும். பால் தான் பசும்பால் சாப்பிடணும். முட்டைகோஸ், காலிஃபிளவர் தான் சாப்பிடணும். நான்வெஜ் சாப்பிடுறவங்க புரோட்டீன் ரிச் உள்ள முட்டை, முட்டை, மீன்ல மத்தி மீன்.
மீன், மீன். அந்த சால்மன் மீன், அது மத்தி மீன்.
இந்த பேர் இருக்கு.
சால்மன் சார்.
சால்மனா? அதுல வந்து ரிச் இருக்கும், அதாவது ஸ்மெல் அடிக்கும், பட் நல்லது.
பாதாம், பாதாம்.
பாதம் பாதம் சாப்பிடலாம்.
சிக்கன்லயும் புரோட்டீன் இருக்கு. சிக்கன்.
சிக்கன்ல புரோட்டீன்.
புரோட்டீனா?
இல்ல, கால்சியம்.
சிக்கனா? கால்சியம் புரோட்டீன் சத்தும் கால்சியம் சத்தும் வந்து இருக்கலாம். ஸோ அது மாதிரி சாப்பிடுறது, கீரை வகைகளை சாப்பிட சொல்லுவோம். இரும்பு சத்து இருக்கும்.
கீரை, கீரை.
கீரை வகைகள் சாப்பிட சொல்லலாம். இது மாதிரி சாப்பிட சொல்லிட்டு அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்ப காலை மாட்டி மடக்கு மடக்கு சவுண்டுன்னு சொல்லுவோம். மடக்குன்னு சொன்னா நம்ம இங்க வந்து உராய்வு இருக்குன்னு அர்த்தம். உராய்வு இருக்கு, அதுல வந்து நிறைய வந்து உராய்வு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த சவுண்ட் வருது, கொஞ்சம் பெயின் இருக்கும். இப்ப நீங்க வந்து நம்ம அக்குபஞ்சர் தத்துவப்படி நம்ம எப்படி டயக்னோஸ் பண்றாங்க, இதை அழுத்தி பார்க்கணும். முழங்கால் மூட்டு வந்து அழுத்தி பார்க்கணும், எங்க வலிக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க, இது வந்து வெளிப்பக்கம், இது உள்பக்கம். ஸோ உள்பக்கம், இந்த வெளிப்பக்கத்துல இந்த பெட்டலாவோட தாண்டி இந்த இடத்துல வலிக்கு, இந்த ஏரியால வலிக்குன்னு சொன்னா டெஃபினட்டா ஸ்டமக் ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு யூகம் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ஏரியாவுல போகுது இல்லையா, அதுல இந்த ஏரியாவுல வலி இருந்தால் ஸ்பிளீன்ல ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு யூகம் பண்ணிக்கணும். அதே போல இந்த எண்கள்ல இருந்தா கால் பிளாடர், ஓகேயா, கால் பிளாடர். ஸோ இந்த ஏரியாவில் சொன்னா அது கிட்னி ப்ராப்ளம் இருக்கலாம். கிட்னி ப்ராப்ளம் சொல்லக்கூடாது இங்க பேஷண்ட், இருக்கலாம் தான், இருக்கலாம் தான் யூகம் பண்ணிக்கணும். அதே போல இந்த சென்டர்ல இது டாட் டாட்டா போட்டுருக்கேன், அப்ப என்ன இருக்கும்? இந்த முழங்காலுடைய பின்பக்கம், பின்பக்கத்துல வந்து என்ன இருக்கு?
யூபி.
யூபி இருக்கு. அதுல பிரச்சனை சொன்னா டெஃபினட்டா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அது மாதிரி யூகம் பண்ணிக்கணும். அடுத்து வந்து அதே போல இந்த ஏரியா, இந்த எண்டுல உள்பக்கத்துல இந்த இடத்துல இந்த ஏரியாவோட ப்ராப்ளம் தான் என்ன பண்ணலாம், லிவர் ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படி யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்றது. அது இல்லாம நீங்க நாடி பிடிச்சி பார்த்து நீங்க என்ன பண்றது கண்டுபிடிக்கலாம். அடுத்து வந்து எது எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா 31 இந்த பெட்டனுடைய உச்சி பகுதியில் இருக்கு, இந்த பாயிண்ட் பேஸும் நீல் போடணும். இந்த இதுக்கு ரெண்டு பள்ளம் இருக்கு இல்லையா, இந்த பெட்டலாவுக்கு ரெண்டு பள்ளம் இருக்கும். உள்பக்க பள்ளம் ST32, வெளிப்பக்கம் பள்ளம் Sorry, extra 32, அது ST35.
ST25.
இங்க இருந்து 3 சுன் கீழே ST36. இது வந்து பக்கவாட்டுல இந்த இடத்துல டிபியா இருக்கும். இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த டிபியா போன் இருக்கும், டிபியா அப்படிங்கிற போன் இருக்கும். இது டிபியா போன் இருக்கும். இங்க வந்து பிப்லா போன் இருக்கும். பிப்லாவுடைய கழுத்து பையில தான் இருக்கு. இந்த பிப்லா போன் வந்து இங்க இருக்கும். பிப்லாவுடைய கழுத்து பையில தான் இது இருக்கு. GB34. இந்த ரெண்டு புள்ளிகளுக்கும் நீங்க போட்டுட்டு ST44 போடணும். ஏன் ST44 போடணும்?
பெயின் குறையும்.
பெயின் வலியை குறைக்கிறது. இதே நீங்க வந்து 10 சிட்டிங் போட்டீங்கன்னா 100% தெரியும்.
இப்போ யூபில எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை சார்.
ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்க இங்க டயக்னோஸ் பண்ணீங்க இல்லையா, அதுக்கு இந்த ஒரு புள்ளி தொட்டு.
ஆமாம் சார்.
ஓகேவா? இப்ப இங்க பாருங்க, யூபியா இருந்தா UP40, UP பிரச்சனை இருந்தா UP40, ஜிபியா இருந்தா GP34, எஸ்பியா இருந்தா எஸ்பி இருந்தா SP10. ஓகேயா? கிட்னி வந்தா கேட்டது. இங்க பாருங்க, ஜிபியா தானே சொன்னேன், 34.
GB. 34.
ஸ்டமக் சொன்னேன், ஸ்டமக்கு
35, 36.
35 போட்டுக்கலாம், 34 போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா SP 10 போடணும், கிட்னினா K10 போடணும்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவு கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி இந்த இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.